வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இலங்கை வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான ஒரு தொடர் இடம்பெற இருக்கின்றது. இம்மாதம் இறுதியில் இந்த தொடர் இடம்பெற இருக்கின்றது. இந்த தொடருக்காக வேண்டி உத்தியோகபூர்வமாக இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக இன்றைய தினம் காலை பொழுதில் இந்த குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாள் போட்டிக்கு 17 பேர்களும் T20 போட்டிக்கு 16 பேர் என்பதாக இரண்டு குழுக்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த குழாத்திலே ஒரு சில வீரர்கள் அறிமுகப்பட இருக்கின்றார்கள். ஒரு சில வீரர்கள் ஏற்கனவே அறிமுகமான வீரர்கள் மீண்டும் இந்த குழாத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல நீங்கள் நினைத்த, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வீரர் இந்த குழாத்துக்குள் இடம்பெறவில்லையா, அந்த வீரருடைய பெயர் என்ன என்பது தொடர்பாக கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இப்போ வாங்க இந்த காணொலி தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான 2 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர், அதே போன்று 3 போட்டிகளை கொண்ட T20 தொடர் என்பதாக மொத்தம் 5 போட்டிகளை கொண்ட ஒரு தொடர் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டி இலங்கையில் அல்ல, ஜிம்பாப்வேயிலே இந்த போட்டி ஹராரா மைதானத்திலே இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதற்காக வேண்டி இலங்கை குழாம் இன்றைய தினம் இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக T20 பொறுத்தவரையிலே T20 இரண்டாவது இடம்பெற இருக்கின்றமையின் காரணமாக நாங்கள் முதலாவதாக ஒரு நாள் போட்டியினுடைய ஒரு நாள் குழாத்தினை நாங்கள் பார்ப்போம். ஒரு நாள் குழாத்தை பொறுத்தவரையிலே 16 பேர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 16 பேர்களில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில வீரர்கள் இந்த குழாத்தில் இருந்திருக்க மாட்டார்கள். குறிப்பாக மிக முக்கியமான 2 வீரர்களை இணைத்திருக்கின்றார்கள். அதாவது ஏற்கனவே கிட்டத்தட்ட பேசு பொருளாக இருந்த மிக முக்கியமான பவன் ரத்நாயக்க, அதே போன்று நுவனிந்து பெர்னாண்டோ ஆகிய அதாவது இந்த காலகட்டத்திலே இந்த வருடத்தில் மிகச்சிறப்பாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொண்டிருந்த ஏ அணியில், இலங்கை ஏ அணியில் விளையாடிய பவன் ரத்நாயக்க, அதே போன்று நுவனிந்து பெர்னாண்டோ ஆகியோரை ஒரு நாள் குழாத்திலே இணைத்திருக்கின்றார்கள். இந்த குழாத்தை பற்றி பார்த்துவிட்டு அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் யாரை இணைத்திருந்தால் நல்லா இருக்கும் என்பதாக நாங்கள் பார்ப்போம். அணியினுடைய தலைவராக சரித் அசலங்க, அதே போன்று பத்து நிசங்க, சதிர சமரவிக்ரம, நிசான் மதுஸ்க, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், ஜனித் லியனகே, பவன் ரத்நாயக்க, நுவனிந்து பெர்னாண்டோ, துனித் வெல்லாலகே, மகேஷ் தீக்ஷன, ஜெஃப்ரி வெண்டச, மிலான் ரத்நாயக்க, டில்ஷான் மதுசங்க, அசித பெர்னாண்டோ, துஸ்மந்த சமீர ஆகியோர் தான் ஒரு நாள் குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வேகப்பந்து வீச்சாளர்களாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 3 பேர் இருக்கின்றார்கள். துஸ்மந்த சமீர, அசித பெர்னாண்டோ, அதே போல டில்ஷான் மதுசங்க வேகப்பந்து வீச்சாளர்களாக இருக்கின்றார். அதே போல நாங்கள் இந்த ஒரு நாள் குழாத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். குறிப்பாக மிலான் ரத்நாயக்க ஒரு நாள் குழாத்திலும் அதே போன்று T20 குழாத்திற்குள் வர வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் மிலான் ரத்நாயக்க ஒரு நாள் குழாத்துக்கு மாத்திரமே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த ஒரு நாள் குழாத்திலே ஜனத்திலே எனக்கு அதாவது சகலத்துறை வீரராக இருக்கின்றார், பந்து வீசக்கூடிய. அதே போன்று மிலான் ரத்நாயக்க, அது மாத்திரமல்லாமல் இந்த குழாத்திலே அதாவது இலங்கை அணியினுடைய சுழல் ஜாம்பவான் வனிந்து ஹசரங்க T20 குழாத்திலும் இல்லை, ஒரு நாள் குழாத்திலும் இல்லை. காரணம் அவர் இன்ஜுரி காரணமாக அவரை இந்த குழாத்திலிருந்து நீக்கி இருக்கின்றார்கள். அதே போல சகலத்துறை சுழல் பந்து வீச்சாளராக கமிந்து மெண்டிஸ், சரித் அசலங்க, நுவனிந்து பெர்னாண்டோ ஆகியோர் இருக்கின்றார்கள். துனித் வெல்லாலகையும் சகலத்துறை வீரராக இருக்கின்றார். சுழல் பந்து வீச்சாளராக மகேஷ் தீக்ஷன, ஜெஃப்ரி வெண்டர்சே ஆகியோர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் T20 குழாத்தை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் சரித் அசலங்க, பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், நுவனிந்து பெர்னாண்டோ, குசல் பெரேரா, கமிந்து மெண்டிஸ், காமில் மிஷார, அதே மாத்திரமல்லாமல் விசான் ஹலம்பகே என்று சொல்லி ஒரு அறிமுக வீரர், தசுன் சானக, துனித் வெல்லாலகே, துசான் ஹேமந்த, மகேஷ் தீக்ஷன, சாமிக கருணாரத்ன, மத்திச பத்திரன, நுவனிந்து பெர்னாண்டோ, பினுரா பெர்னாண்டோ, அதே மாதிரி துஷ்மந்த சமீரா ஆகியோர் தான் T20 குழாத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த T20 குழாத்தை பொறுத்தவரையிலே நுவனிந்து பெர்னாண்டோ ஒரு நாள் போட்டிக்கும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். அதே போன்று காமில் மிஷார் என்று சொல்லி, அதாவது இவர் ஏற்கனவே அறிமுகமாக இருந்தார், ஆனால் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அவரை மீண்டும் இந்த குழாத்துக்குள்ளே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். எப்படி என்று சொன்னால், அதாவது ஒரு கிழமையாக இலங்கையில் இடம்பெற்ற, அதாவது இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த T20 தொடரில் மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்த காரணமாக அவரையும் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். மற்ற ஒருவராக இருக்கக்கூடிய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்தவர், அதாவது குசல் ஜெனித் பெரேரா, அதே போன்று துனித் வெல்லாலகே ஆகியோர் விளையாடிய அந்த நீல நிற அணியில் விளையாடிய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் விஷான் ஹலம்பங்கே மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். குறிப்பாக எதிர்காலத்திற்கு இலங்கை அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் என்பதாக பிரகாசிக்கக்கூடிய, அதாவது டில்ஷானை போன்று, TM டில்ஷானை போன்று பிரகாசிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் என்பதாக புகழப்பட்ட விஷான் ஹலம்பகே இந்த குழா T20 குழாத்திற்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவருக்குரிய வாய்ப்பு கிடைக்குமோ என்பதாக தெரியாது. ஆனால் எல்லோரும் எதிர்பார்த்த ஜினேஷ் சந்திமலை அணியை விட்டு தூக்கி இருக்கின்றார்கள். அதே போன்று பலர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் பானுகா ராஜபக்ச அணிக்குள் வர வேண்டும் என்பதாக, பானுகா ராஜபக்சையும் தூக்கி இருக்கின்றார்கள். இந்த இரண்டு குழாத்திலும், ஒரு நாள் குழாத்திலும் T20 குழாத்திலுமே இல்லாத ஒருவர், அதாவது அவிஸ்க பெர்னாண்டோவை அணியை விட்டு முற்றுமுழுதாக ஒரு நாள் மற்றும் T20 குழாத்திலிருந்து தூக்கி இருக்கின்றார்கள். அதே போல குசல் ஜெனித் பெரேரா காயம் காரணமாக அவர் இந்த T20 குழாத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் அவரையும் இந்த குழாத்துக்குள் இணைத்திருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு நாள் மற்றும் T20 குழாத்தை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் 4 வீரர்களுக்கு அறிமுகத்தை வழங்கி இருக்கின்றார்கள். அது ஏற்கனவே நுவனிந்து பெர்னாண்டோ குழாத்துக்குள்ளே இருந்தவர் நுவனிந்து பெர்னாண்டோ, அதே போல பவன் ரத்நாயக்கவுக்கு அறிமுகத்தை வழங்கி இருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் T20யை பொறுத்தவரையிலே காமில் மிஷாரா ஏற்கனவே அணிக்குள் இருந்தவர், அவர் அணியிலிருந்து தூக்கப்பட்டிருந்தார், பெரிதாக பிரகாசிக்கவில்லை என்பதற்காக வேண்டி. அதே போல இந்த இளம் வீரர் விஷான் ஹலம்பேகேக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கி இருக்கின்றார்கள். இதே போல மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்வோம். நான் RJ Asir. வணக்கம் நேர்களே.